அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். பலமும் பலவீனமும் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். ஒரு ஜாதகத்தில் பலம் அப்படிங்கிறது எது, பலவீனம் அப்படிங்கிறது எது? பலம் அப்படிங்கிறது 6, 8, 12 அதிபதிகள் பலவீனமாக இருக்கிறது. பலவீனம் அப்படிங்கிறது லக்னாதிபதி பலம் இழந்து இருக்கிறது. அப்போது பலம் பலவீனம் இதை முதல்ல தெளிவாக இருந்தால் தான் அந்த ஜாதகருக்கு எத்தகைய பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக இருக்க முடியும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி பலவீனமாக இருக்கக்கூடாது. 6, 8, 12 அதிபதிகள் பலமாக இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் 6, 8, 12 அதிபதிகள் பலமாக இருந்தாலுமே அவங்க திதி சூன்யத்தில் இருந்தாங்கன்னா நன்மையான பலன்களை தருவாங்க. அப்போ அதையும் நம்ம கவனிக்க வேண்டும். இப்போது லக்னாதிபதி பலவீனமாக இருக்கார், அது போய் திதி சூன்யத்தில் இருக்கிறனாலும் அதுவும் ஒரு நல்ல பலனை தரும். அப்போ வக்ரமாக இருந்தாலும் பிரச்சனை, பாதகாதிபதி கூட சேர்ந்திருந்தாலும் பிரச்சனை, 6, 8, 12 அதிபதிகள் சம்மந்தப்பட்டாலும் பிரச்சனை. அப்போ எதுதான் நன்மையை தரும் அப்படின்னா, லக்னாதிபதி ஆட்சி உச்சம் மூல திரிகோணமாக இருக்கணும், 6, 8, 12 அதிபதிகள் தொடர்பு இல்லாமல் இருக்கணும், பாதகாதிபதி வக்ரம் திதிசூன்யம் அஸ்தங்கம் நீசம் இந்த மாதிரி அமைப்பில் இல்லாமல் ஒரு லக்னாதிபதி இருந்தார்னா அந்த ஜாதகம் உண்மையிலேயே மிகப்பெரிய பலமான ஜாதகம். பலவீனம் அப்படிங்கிறது லக்னாதிபதி எந்த வகையிலும் பாதிப்பு அடையாமல் இருக்க வேண்டும். மாறாக 5, 9 அதிபதிகள் வலுவாக இருந்து லக்னாதிபதி பலம் குறைந்திருந்தாலும் இறையர்களாலும் குருவர்களாலும் ஜாதகர் தன்னுடைய பிரச்சனையை சமாளித்துக் கொள்வார். இருந்தாலுமே அடிப்படையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் லக்னாதிபதி பலமாக இருப்பது தான். 5, 9 அதிபதிகள் பலம் குறைந்தாலும் லக்னாதிபதி பலமாக இருந்தால் ஜாதகர் தன்னை காத்துக்கொள்வார். நன்றி, வணக்கம்.